அக்டோபர் பதினான்கு, புரட்டாசி இருபத்தி ஒன்பது. விவேகம். சித்தமிசை குடிக்கொண்டுள்ள அறிவான தெய்வமே, விவேகம் என்னும் விளக்கேற்றி வைத்து உன்னை தரிசிப்பேனாக. நித்தியமாய் மனிதனுக்கு நலன் தருவதாய் இருப்பது எது என்று பாகுபடுத்த வேண்டும். உடலையும் உள்ளத்தையும் பற்றிய யாவும் ஓயாது மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆகையால் அவை நித்தியமானவைகள் அல்ல. அறிவையும் ஆனந்தத்தையும் பற்றியவையே நித்தியமானவை. இதை அறிந்து கொள்ளுதல் விவேகம். எப்பொருளும் நீ எனவே எண்ணி நான் தோன்றாத வைப்பை அழியா நிலையாவையாய் பராபரமே. தாயுமானவர்.